காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ சாப்பாடு ரெடி பண்ணின்னு இருக்கிறேன். உங்களுக்கு ஒரு குட்டி சப்பாத்தி காட்ட போகிறேன். கோதுமை மாவை எப்பவும் போல் கரைச்சிக்கிறோம் இல்லையா, அதில் கொஞ்சோண்டு கெட்டி அதை பாருங்கள், கோதுமை மாவு இந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். கரைச்சி தோசைக்கல்லில் சாதாவே நான் எண்ணெயே ஊற்றவே மாட்டேன். இதை பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்ற மாட்டேன். இது ஊற்றி கொஞ்ச நேரம் திருப்பி திருப்பி நம்ம போட்டோம்னா இதை பாருங்கள், இது அப்படியே அழகாக ஃபுல்லாகவே அப்படியே சுத்தமாக பூரி மாதிரி உப்பும் நம்மளுக்கு தெரியும். அதை பாருங்கள், அது கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்காது, வள வளன்னும் இருக்காது. சப்பாத்தி திட்டமான சப்பாத்தி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது இது கறி குழம்புல வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். அழகாக பாருங்கள், சப்பாத்தி எப்படி கிளம்புதோ அப்படி மாரி பாருங்கள், கிளம்புதா பாருங்கள். தெரியுதா? பாருங்க பாருங்கள், சூப்பராக கிளம்புதா பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? அப்படியே சப்பாத்தி பூரி மாதிரியே கிளம்புங்க. இதை எடுத்துக்கினா பாருங்கள், பூரி மாதிரியே கிளம்புதா? சூப்பராக. இது நம்மளுக்கு மாவை பிசையும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. இப்படியே செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. பூரி பாருங்க பாருங்க பாருங்கள், பூரி மாதிரியே கிளம்புதா? இதை பாருங்க, சப்பாத்தி சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு உருட்டிக்கினே லோல் பட தேவையில்ல வயசான காலத்தில். பாருங்க பாருங்க, சூப்பர் பூரி பாருங்க கிளம்புதா? இப்படி காட்டுறேன் பாருங்க, அந்த இதாக இருக்குது. பாருங்க பாருங்க, பூரி பாருங்க. பார்த்தீங்களா? பாருங்க, இப்படி ஒரு சப்பாத்தி நாம் ரெடி பண்ணிக்கலாம். இது சூப்பராக இருக்குங்க. இதுக்கு எண்ணெய்லாம் தேவையே இல்லை நம்மளுக்கு. எண்ணெய் இல்லாமலே சப்பாத்தி ரெடி. அப்புறம் உங்களுக்கு ஒரு நான் வைத்தியம் சொல்ல போகிறேன். என்ன வைத்தியம்னாக்கா, காது இரைச்சல் அதிகமாக இருக்குதுல்ல, அதுக்கு பூச்சிலாம் மேயிற மாதிரியே இருக்கும். சத்தம் சவுண்டு அதிகமாக இருக்குங்க அதுக்கு. நான் அது ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த காது இரைச்சலால். அதை கொண்டு போய் பாண்டியில் பெரிய சச்சிதானந்தம் நினைக்கிறேன் அந்த டாக்டர்கிட்ட காட்டினேன். அவர் என்னை பார்த்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். எனக்கே காது எரிச்சல் இருக்குதும்மா, இதுக்கு மட்டும் வைத்தியமே கிடையாது, மாத்திரையும் கிடையாது அப்படின்னு அனுப்பி விட்டார். நான் என்ன பண்ணேன், அங்கேருந்து வந்து நிறைய எதை எதையோ ட்ரை பண்ணேங்க காது எரிச்சலுக்கு. அது வேலைக்கார கூட சொல்லுவாங்க, அதை அரைச்சி ஊற்றினா ஒரு மாதிரி இருக்கும். எதுவுமே கேட்கல. அப்புறம் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வைத்தியமாக டெய்லி யூஸ் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துனே இருந்தேன். வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள், பச்சை வெண்டைக்காய், அதை தான் சாப்பிட்டேன். அன்றைக்கி ஃபுல்லாக எதுவும் எடுத்துக்கல. ஏன்னா எதனால் இப்படிலாம் உருவாகும்னு நம்மளே இது பண்ணலாம். அந்த வெண்டைக்காய் சாப்பிட்ட உடனே ஒரு நாள் அன்றைக்கி ஃபுல்லாக இருந்துட்டு மறுநாள் பார்க்குறேன், காது இரைச்சலே இல்லைங்க. செம்மையாக பூச்சி மாதிரி கத்திக்கின்னு ரொம்ப நான் ரொம்ப எதுலேயுமே நம்மளுக்கு மனசு போகலை. அப்புறமேல்பட்டு அது சரியாக போயிடுச்சு. அது என்னென்னா, நம்ம டீலாம் போடுறோம்ல, இஞ்சிலாம் நிறைய சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இஞ்சி வந்து சீதளம், அது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒத்துக்காது. அதனால் இந்த வெண்டைக்காய் தான். சப்போஸ் என்றைக்காவது நான் இஞ்சி போட்டால் கூட வெண்டைக்காய் குழம்புலையும் போட்டு சாப்பிட்லாம், எப்படியும் சாப்பிட்லாம். ஆனால் பச்சையாகவே நல்லா சாப்பிட்டோம்னா அந்த காது இரைச்சல் நிற்கிதுங்க. நீங்களும் பயன்பெறுங்கள். இதை அடுத்தவங்களுக்கும் சொல்லிவிடுங்க. அதேமாரி மிளகா ஒன்று போட்டேன், அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு சொல்லிவிடுங்க. அது ரொம்ப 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 நல்லது. குழந்தைங்களுக்கு முடி நிறைய வளரும். அது வந்து அடுத்தவங்களுக்கு போகணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. ரெண்டாவது நான் இது பண்ணேங்க, எனக்கு வந்து இங்கே இது கிடைக்கவே இல்லைங்க. டவர் கிடைக்காததுனால காலையில் வீடியோ போட்டேன்னா அது மாட்டிக்கின்னு சுத்தமாகவே எனக்கு திரும்ப போடுறதுக்கே வழி இல்லாமலே இருக்குதுங்க. சாரிங்க, குறிப்பிட்ட டைமுக்கு நான் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், முடியவே இல்லைங்க. சாரிங்க. காலையில் எப்படியாவது 7:30க்கு ஆரம்பித்து 9க்குள்ளே போட்டுடலான்னு நினைக்கிறேன். சாயங்காலம் 4 மணிக்கு போட்டுடலான்னு நினைக்கிறேன். லேட்டாகுதுங்க, சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த இது பயன்பெறுங்கள். பாய்.